So hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய Travel வீடியோ பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Travel வீடியோ தான். இந்த திருப்பதியிலேருந்து எம்ஜிஆர் Central எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எஸ், நம்ம இன்றைக்கி போக போகிறது வந்தே பாரத்தில் தான். பொதுவாக திருமலாவில் உங்களுக்கு நல்லா கூலாக இருக்குங்க. அதுவே நீங்கள் திருப்பதி இறங்குனீங்கன்னா ரொம்பவே ஹாட்டாக இருக்கும். நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்தாலே ஏசி பஸ்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். இன்றைக்கி ரொம்பவே கம்ஃபர்டபுள் ஜேர்னியாக நீங்கள் Central வந்து ரீச் பண்ண போகிறீங்க. அது என்ன வழின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்க, இப்போ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கேருந்து ரேணிகுண்டாவுக்கு ஷேர் ஆட்டோவில் தான் போக போகிறேன். ஷேர் ஆட்டோ எவ்வளோ சார்ஜஸ் ஆகுது, வந்தே பாரத் என்ன ஃபேர் ஆகுது, எத்தனை மணிக்கு நான் எம்ஜிஆர் Central ரீச் பண்ணுறேன்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். என் கூட ஜாயின் பண்ணுங்க. இங்கே நான் Renigunda வந்து ரீச் பண்ணிட்டேன். டைம் 7:45. எனக்கு Train பார்த்தீங்கன்னா 8:10க்கு வந்தே பாரத் 20678. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே 4th பிளாட்ஃபார்மில் வந்தே பாரத் வரும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம Renigunda ரயில்வே ஸ்டேஷன் இங்கே வந்து ரீச் பண்ணிட்டோம். வந்தே பாரத் ட்ரெயினும் வந்துட்டுருக்கு. ஓ ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். விஜயவாடாலேருந்து எம்ஜிஆர் Central போகிற ஒரு சூப்பரான Train தாங்க. நைட்டு 8:10க்கு இங்கே ரேணிகுண்டாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. திருப்பதிலேருந்து Renigunda எப்படி வர்றதுன்றதை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம வந்தே பாரத் வந்துருச்சு. C4 வாங்க.
எது பாத்தியா? என்னது சீட்டு பிடிக்க போறியா?
கர்ச்சி போட போகிறேன்.
ஐ விண்டோ சீட்டு, ஐ விண்டோ சீட்டு, விண்டோ சீட்டு போய் பிடிச்சிட்டு.
டோர் க்ளோஸ் பண்ணால் உள்ளே போக முடியாது.
இது நீ பண்ண புக் பண்ண சீட்டு தான் இது.
நம்ம ஏறலாம். Happy journey. எனக்கு நானே சொல்லிக்கிறேன். ஓகே, நம்ம ஏறலாம். வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். வாங்க வாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். என்னுடைய சீட், என்னுடைய சீட்டு.
நைட்டு போல நீ தான் கேமரா பிடிக்கணவா? உக்காந்துல விண்டோ சீட்டு கேட்டல கேமரா.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
Renigunda ரயில் நிலையத்திலிருந்து ஏறும் அனைத்து பயணிகளையும் இந்திய ரயில்வே வரவேற்கிறது.
ஓகே வியூவர்ஸ், இங்கே 8:10க்கு ரேணிகுண்டாலேருந்து Train ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க எவ்வளோ நேரத்தில் நம்ம எம்ஜிஆர் Central ரீச் பண்ணுறோன்றதை இந்த Travel வீடியோவில் பார்க்கலாம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்றதை ஆல்ரெடி நான் உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சு வச்சுப்போம். நிறைய வந்தே பாரத் எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த கூலிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி விஜயவாடாலேருந்து வருது. நிறைய பேர் இந்த Renigunda வில் இறங்கிட்டாங்க. ஆனால் இப்போது ஃப்ரெஷ்ஷாக தான் போயிட்டுருக்கோம். எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணது பார்த்தீங்கன்னா வாட்டர் தான். இப்போ வாங்க பார்க்கலாம்.
பிஸ்கட்டும் சேர்த்து நினச்சிக்க போகிறாங்க.
பிஸ்கெட் என்னோட தான் இருக்கும். 50 50 பிஸ்கெட்லாம் நான் வாங்கினதுங்க. எனக்கு 50, வந்தே பாரத் 50. சரி, நம்ம பார்க்கலாம். மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுறாப்புல. வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்கேஜஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. Train பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர்ஸ் இதில் தான் போயிட்டுருக்கு. அடுத்த ரயில் நிலையம் எம்ஜிஆர் Central ரயில்வே ஸ்டேஷன். இங்கே உங்களுக்கு நைட்டு டின்னரும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சப்பாத்தி இருக்குது, குருமா இருக்குது, ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே இருக்குது. நான் ஆக்சுவலி வெளியிலேருந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேங்க. நீங்கள் இங்கே புக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. புக் பண்ணிங்கன்னா உங்கள் சீட்டுக்கு தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் நீங்கள் புக் பண்ணலனாலும் இங்கே நீங்கள் அதுக்குண்டான ஃபேர் கொடுத்து வாங்கி சாப்பிடலாம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட 8:30 ஆகிடுச்சு. 110 கிலோமீட்டர் ஸ்பீடில் சூப்பராக போயிட்டுருக்கு வண்டி. இது ஒரு நைட் ஜேர்னின்றதுனால வெளியில் என்னால் காட்ட முடியாதுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஜேர்னி நல்லாவே போயிட்டுருக்கு. நம்ம எத்தனை மணிக்கு Central ஸ்டேஷன் ரீச் பண்ணுறன்றதை பார்க்கலாம் வாங்க. மெயினாக ஒன்று சொல்லணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா விஜயவாடாலேருந்து வர வண்டி இங்கே Renigunda வந்ததுக்கப்புறம் கூட டாய்லெட்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இந்தியன் டாய்லெட்டை பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம Travel பண்ணுற எக்கனாமி பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் டிக்கெட் தாங்க Renigunda to உங்களுக்கு திருப்பதிக்கு. எக்கனாமியோட ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்க்கலாமா? இப்போது எக்கனாமி ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு, இதுலேயே உங்களுக்கு பேப்பர் படிக்கிறதுக்கும் அண்டு உங்களோட டிஃபன்லாம் சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு இங்கே டேபிள் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பெடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலில் இப்போது புதுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஹம்மர் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் சுற்றி any emergency you can use. அது மட்டும் இல்லை, ஃபுல் அலாரம் செயின் வந்து பேசஞ்சர்ஸ் சீட் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் கேபினில் பேசுகிறதுக்கும் உங்களுக்கு இங்கேயே பட்டன்ஸ் அவைலபிள் இருக்குது. நியூ வந்தே பாரத்தில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குமோ, ட்ராவலிங்கில் என்னென்ன யூசேஜ் உங்களுக்கு இருக்குமோ அது எல்லாமே இந்த வந்தே பாரத்லேயும் இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. Tea cup sip of tea.
Modi போகிறதுக்கு அவங்களுக்கு எதனா
சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த கூலிங் அதுவுமா மசாலா டீ. 9 o'clock Tiruttani. வாங்க பார்க்கலாம். அரக்கோணம் கிராஸ் பண்ணும்போது 9:15. 128 கிலோமீட்டர். என்னைக்காவது 130 கிலோமீட்டரை காட்டுங்கடா எனக்கு. 129 வரைக்கும் போறீங்க, ஆனால் 130 காட்டவே மாட்டேங்கிறீங்க. இன்னும் 54 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. ரேணிகுண்டால 8:05க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி 10 o'clock MGR சென்ட்ரலுக்கு போய் ரீச் பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக டே டைமில் Travel பண்ணுறவங்க லைட்டை போட்டு டெஸ்ட் பண்ணி காட்டுவாங்க, இந்த மாதிரி லைட் இருக்குன்ட்டு. ஆக்சுவலி இப்போ தான் தேவை இந்த லைட்டு தான். நம்ம என்ன எக்ஸாமுக்காக போகிறோம், எதுக்கு இந்த லைட்டை போட்டுக்கிட்டு? யாருக்கு தேவையோ அவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ரயில் நிலையம் எம்ஜிஆர் சென்னை Central. லாஸ்ட் டைமாவது 129 கிலோமீட்டர்ஸாவது காமிச்சாங்க. ரிட்டர்ன் போகும்போது 127 தான் ஹையேன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறேன், 130 கூட டச் ஆகிற மாதிரி தெரியல. பார்க்கலாம். இன்னும் 50 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21:26, 9:26ங்க. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட கடம்பத்தூர் கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே வியூவர்ஸ், இங்கே ஃபுட் ப்ரொவைடர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இங்கேருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டரும் அவைலபிளாக தான் இருக்கும். டீ காஃபி எல்லாம் அப்பப்போ குடிக்கிறவராக இருந்தாலும் உங்களுக்கு இங்கேருந்து அவைலபிளாக இருக்கும். ஜஸ்ட்டு 20 ருபீஸ் தான், நீங்கள் இங்கேயே சார்ஜ் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான Train ஜேர்னியாக இருக்குங்க. நீங்கள் இதே ட்ரெயினில் ஆஃப்டர்நூன் வரதா இருந்தால் உங்களுக்கு jeera rice, paneer tikka, paneer gravy, kurma and etcetera etcetera உங்களுக்கு நிறைய லஞ்சுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா, ஐஸ்கிரீம் இதெல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. உண்மையிலேயே ஃபுட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். நான் இங்கே பார்த்தேன், அதனால சொல்கிறேங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஜேர்னியாக இருந்தது. நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், திருப்பதியில் மேலே சில்லுன்னு இருக்கும், கீழே வரும்போது ஹாட்டாக இருக்கும். நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து ட்ரை பண்ணுறதா இருந்தாலே குறைஞ்சது 250 ஆகும். ஆனால் இங்கே உங்களுக்கு 500 ருபீஸுக்கு எங்கேயுமே நிற்கலிங்க, கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:40, கிட்டத்தட்ட அம்பத்தூர் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். சூப்பரான ஜேர்னி, ரொம்பவே கம்ஃபர்ட் லெவலாக இருக்குது. நம்ம பணத்துக்கு ஏற்ற பொருள் வாங்குற ஒரு கணக்கு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் லெவல் நல்லாவே இருக்கும். பஸ்ஸுனா 250, அப்படியே டபுளாக போட்டிங்கன்னா Train. பஸ்ஸில் 4 ஹவர்ஸு, இதில் 1.75 மணி நேரத்தில் நீங்கள் இங்கே வந்து ரீச் பண்ணிடலாம். 8:05க்கு ஏறுனீங்கன்னா கிட்டத்தட்ட 10, 2 ஹவர்ஸ். 2 ஹவர்ஸ் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம். 2 ஹவர்ஸில் 4 ஹவர்ஸ் எங்கே இருக்குது? 4 ஹவர்ஸ் முடிஞ்சு நீங்கள் திரும்ப வெளியே போகிறதுக்கு டைம் ஆகும். இது சாலிடாக நீங்கள் வந்து இறங்கிடலாம். ரொம்பவே சூப்பரான ஜேர்னியாக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வந்தே பாரத் வந்துருச்சு. அதனால இதை உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இங்கே எல்லாமே ஆட்டோமேட்டிக் டோர் தான். ஸ்டேஷனில் இறங்கி வெளியே போய் எதுவும் வாங்கணும்லாம் நினைக்காதீங்க. Train ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிருச்சுன்னா திரும்ப ஓப்பன்லாம் பண்ண முடியாது. வந்தோமா, ஏறினோமா, சீட்டுக்கு போனோமா, விண்டோ வழியாக என்ஜாய் பண்ணோமான்னு மட்டும் இருங்க. ஓகே, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். எல்லாருக்குமே எல்லாம் தெரியணுன்ற அவசியம் இல்லையே.
MG Ramachandran Chennai Central ரயில் நிலையத்தை நெருங்குகிறோம். Central पहुंच रही है।
ये जान की गाड़ी अगली।
அண்ணன் வரார் வழி விடு அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே நிற்காம அங்கே Renigunda ல 8:10க்கு உள்ளே வரணும்னா 8:10க்கு உள்ளே வந்தாங்க. இந்த சென்ட்ரலுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:05க்கு வந்து ரீச் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு திருப்பதியிலேருந்து எப்படி இந்த Central வரணுன்றது நல்லாவே புரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான Train ஆர் பஸ் ட்ராவலில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
வெளியே வர்றது காட்டு.